ரொம்ப காலமா நாம அந்த அஞ்சு சென்ஸை அப்படியே ஏத்துக்கிட்டோம் இல்ல? அதை ஒரு பேசிக் பெயிண்ட் செட்ல இருக்கிற மெயின் கலர்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. சிவப்பு, நீலம், பச்சை, அது முக்கியம்தான். ஆனா நாம உண்மையாலேயே பாருக்கிற எத்தனையோ விதமான ஷேட்ஸோட ஒப்பிடும்போது அது ரொம்ப கம்மி. அதே மாதிரி தான் நம்ம அஞ்சு சென்ஸும். அது அடிப்படை தான். ஆனா நாம எதையெல்லாம் உணர முடியுங்கிற முழு கதையையும் அது சொல்லாது. இதை யோசிச்சு பாருங்க. கண்ணை மூடிட்டு உங்க மூக்க உங்க விரலால தொட முயற்சி பண்ணுங்க. உங்களால முடியும் இல்ல? பார்க்காமலேயே உங்க கையும் மூக்கும் எங்க இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியுது? அது வெறும் தோல்ல ஏதோ ஃபீல் பண்றது மட்டும் இல்ல. அதுதான் நம்மளோட முதல் ரகசிய சென்ஸ், Proprioception. அது உங்க உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு பில்ட் இன் விழிப்புணர்வு மாதிரி. உங்க கை, கால், மத்த எல்லாமே ஒன்னோட ஒண்ணு எப்படி இருக்குன்னு அது சொல்லும். நீங்க உங்க காலை பார்க்காமலே நடக்கிறது, கீபோர்ட்டை பார்க்காமலே டைப் பண்ண முடியுதுன்னா அதுக்கு காரணம் இந்த சைலண்ட் ஹீரோ தான். அப்போ தோல்ல ப்ரெஷர் ஃபீல் பண்றதும் உங்க முழங்க சரியா தொண்ணூறு டிகிரியில மடங்கி இருக்குன்னு தெரியறதும் ஒன்னா? கண்டிப்பா இல்ல. Proprioception அது வேற விஷயம். உங்க உடல் எங்க இருக்குன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன அப்டேட் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம வழக்கமா சொல்ற அஞ்சு இல்லாட்டி ஆறு சென்ஸை தாண்டியும் மன அஷங்களுக்கு எவ்வளவோ சென்ஸ்கள் இருக்காமே, தெரியுமா உங்களுக்கு? நம்மளோட ஃபுல் வீடியோ மனுஷங்களுக்கு வெறும் ஐந்து அல்லது ஆறு சென்ஸ்கள் மட்டும் இல்ல, சீக்கிரமே வந்துடும். பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்ல தட்டி வச்சுக்கோங்க. வீடியோ வந்ததும் டக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ மனுஷங்களோட உணர்வுகளை பத்தி ஒரு புது கண்ணோட்டம் உங்களுக்கு கிடைக்கும்.